மச்சானுக்கு மச்சானுதான் வந்தா இவ கண்கலதான். சந்தோஷமா வாழ மாத்தலாம், இது கண்ணா பின்னா காதலாகலாம்.
யோ சுருளி, இங்க வாயா இங்க வாயா. என்ன நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன், மீனா பக்கத்துலயே நின்று குசு குசு குசுன்னு ஏதோ பேசுற மாதிரியே தெரியுதே. என்ன சுருளி சார் ரூட்டு கிட்ட மாறுதா?
ஆமா, மீனாக்கெல்லாம் அப்படி இப்படி செக் பண்ணணும்ல.
ஆ யோ சுருளி, நான் உன்னை விளையாட்டு கேட்டியா? நீனும் செக் பண்றேங்கற?
ஏ ஏ வாய மூடுறி. இவா ஒத்தி அந்த செக் பண்றது இல்லடி, பிள்ளைகள் எல்லாம் வச்சுட்டு இடம் இருக்குதோ இல்லையோ, அதனால ஆளுகள் எல்லாத்தையும் கரெக்டா செக் பண்ணி ஓரஞ்சரமா ஒழுங்கா உட்கார வைக்க செக் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
அதானே பார்த்தேன், ஏன் உன்னை வச்சு ஒழுங்கா செக் பண்ண முடியலையா நம்ம எங்கிட்ட?
<laughs> என்ன வனரோசா சிரிக்கிறான்னு சொல்லி பாக்குறியா? இங்க பாரு, நீ விளையாட்டுக்கு நக்கலுக்கு கிண்டலுக்கு தான் சும்மா பேசுறேன்னு தெரியுது. இருந்தாலும் இனிமே இப்படி பேசக்கூடாது, எனக்கு பிடிக்காது. மீனா அப்படிலாம் சொல்லி பேசாத வனரோசா. மீனா உனக்கு மட்டும் தங்கச்சி இல்ல, நானும் அவளை தங்கச்சியா தான் பாக்குறேன். சரியா? புரிஞ்சுதா?
அக்கா மாமா எல்லாத்தையும் கேட்டுட்டு தான் இருக்கேன். வாங்க மாமா, அக்கா வாக்கா. சும்மா அக்கா ஏதாவது பேசிக்கிட்டே இருக்கு மாமா. வாங்க, டிரைவர் வேற கோவப்பட்டுக்கிட்டு இருக்காரு, கோவம் மாறுது, வந்து சீக்கிரம் ஏறுங்க வாங்க. ஐயா மீனா, நான் சும்மா உங்க மாமாவை விளையாட்டுக்கு கிண்டல் பண்ணாட்டி அந்த ஆள் என்னமோ பொசுக்கிட்டேன்னு சிரிச்சுக்கிட்டே கோவம் வந்து புறமுக்கிறாரு. ஆமா, நீ எதுவும் நினைச்சுக்கிறாத. எங்க அந்த பையன் தூங்கிட்டானா? பாலை கொடுத்தா தூங்கிட்டானா? சரி சரி தூங்கட்டும், நீ கதவை நல்லா பூட்டிக்க. ஆமா, அங்கிட்டு கை வைக்காம. கிளவி இன்னும் வந்து ஏறல. ஏ கிளவி, கிளவி வரசா வந்து ஏறு, மணி ஆகுதுல. யோ என்னையா உங்க அம்மா பண்ணுது? அப்பவே சேலை போடவும் சட்டையை கழட்டவும் மாத்தி மாத்தி பண்ணிக்கிட்டு இருந்துச்சு. எம்பிட்டு நேரம் ஆத்தியா. கூப்பிடக்கூடாதா? சீக்கிரம் வந்து உட்கார வைக்க கூடாதா? எங்க தங்கச்சியை செட் பண்றது இல்ல, முதல்ல உங்க அம்மாவை ஒழுங்கா செட் பண்ணி ஒரு இடத்துல வந்து உட்கார வைக்கணும். அதுக்கு இப்ப லேட் ஆயிட்டு இருக்கு. அத்தை, என் தங்கமான மாமியாரே, my dear மாமி. ம்ம், அப்பெல்லாம் கூட கேட்டுற மாட்டான். ஏ கிழவியோ, கிழவி, இன்னமா கிழவி கிளம்புறேன் வா கிழவி. வயசு குமாரி பிள்ளைய கூட தாவணி பாவாடை சட்டை கட்டி சிலுக்கு புழுக்குன்னு கிளம்பி வந்துருங்க போல. உன் தொந்தரவு தாங்க முடியலப்பா. இந்த இந்த வந்துட்டேன் இந்த வந்துட்டேன். ஏன் கிழவி கோயிலுக்கு கிளம்புற நேரத்துல கட்டையும் முட்டையும் தூக்கி வச்சுக்கிட்டு ஏன் வந்து வீட்டுல அள்ளி போட்டு கூடாதா? இப்ப என்னதுக்கு அவசரம்? போ கிழவி, போய் போட்டு சீக்கிரம் வந்து ஏறு வண்டியில. அடியே, போன வருஷம் சவராத்திரிக்கு குலதெய்வ கோயிலுக்கு போகும்போது நாலு மணிக்கு விடிய காலை நாலு மணிக்கெல்லாம் பொங்க வைக்கணும்னு சொல்லி காட்டு கருவிக்கல, அதுக்குள்ள என்ன முள்ளு பறக்க விட்டு நான் போய் விழுந்து அடிச்சு வர்றது எனக்கு தான் அப்படி கஷ்டமா இருக்கு. அதனாலதான் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே அழகா சைஸா சூப்பரா கட் பண்ணி வச்சுட்டேன் பாத்தியா? ஆமா, இந்த வண்டியில தானே போறா, தூக்கி போட்டுட்டு போயிருவான். அங்க போய் யாரு அலக்களிக்கிறது? நீ ஓடு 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 ஓடு, கம்மையில தண்ணி அள்ளிட்டு ஓடியா, ஓடு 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 ஓடு, முள்ளு பறக்கிட்டு வான்னு ஏன் உசுர போட்டு வாங்குவேன்? எனக்கு காலையில கண்ணு மண்ணெல்லாம் தெரியுதுல்ல ஆத்தா, நாலு மணி அஞ்சு மணிக்கு விடியறதுக்கு முன்னாடி எல்லாம் அதுதான் முடி. கிழவி உனக்கு கொஞ்சமாவது ம் அப்புறம் கேட்டதா பெரிய மனுஷன் அறிவு இருக்கான்னு கேட்ட நேரம் வந்து வருவாங்க. உன் மயங்காரர் வந்துருவாரு. ஏன் கிழவி கொஞ்சமாவது உனக்கு ஒரு ஒரு அனுபவம் எதுவும் வேணாமா? கோயிலுக்கு போகும்போது விறகு தூக்கிட்டு போலாமா? அதான் தூக்கிட்டு போக கூடாது. ஒழுங்கா இருந்து திட்டு வாங்குறதுக்கு முன்னாடி ஒழுங்கா போட்டுட்டு ஒழுங்கா வந்து வண்டியில ஏறி உட்காந்து போய் சொல்லிவிட்டேன். உனக்கு கண்ணுக்காக தெரியாடி, அரியா எனக்கு கண்ணுக்காக போய் பிறக்க முடியாதுடி, எனக்கு கண்ணு தெரியலடி, விடிய காலம் விடிஞ்சுதாண்டி போக முடியும், அப்படிலாட்டி என்னை பிறக்க முடியாதுடி, நான் பா பொங்க வைக்கிறேன்டி, நீ போய் பறக்கிட்டு வான்னு சொல்லணும். நான் விறகு பறக்கிட்டு பூ சுப்பி பறி கொண்டு வருவல்ல. அதனால கோயிலுக்கு இங்க வீட்டுல இருந்து விறகு ஏத்திட்டு போறாங்களா? ஏத்திட்டு போக கூடாதுன்னு ஒரு பெரிய மனுஷனுக்கு இது கூட தெரியாது. யோசரி பாத்துக்கிட்டு இருக்கே, அப்புறம் திட்டுற பேசாம சொல்றீங்களே. சாமி கூட கோயிலுக்கு போறோம், குலதெய்வ கோயிலுக்கு. என்ன காரியம் பண்ணி நிக்குது? என்ன காரியம் பண்ணி நிக்குது? இவ்வளவு புடிய காலத்துல நாங்க சுப்பி பறக்க விட்டுறோமா, முள்ளு பறக்க விட்டுறோமா பொங்க வைக்கிறதுக்கு? அதனால ஒரு சைஸா கட்டி கொண்டு வராங்களாம். ஆளுகளை பத்தியில ஆளுகளை அதெல்லாம் இவங்க சாஸ்திரம் பாப்பா, சம்பிரதாயம் பாப்பா. ஏன்டி நம்ம மனசுதே காரணம், நம்ம வசதி எதுவும் அதுக்கு ஏத்தது மாதிரி பாத்துக்கிற வேண்டியதானே. பசு இசுல போனா சரமா வண்டியில தான் நம்ம போறான். திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்கேன். யோ என்ன அப்படி இழிச்சுக்கிட்டே நிக்கிறவங்க? கோயிலுக்கு போகும்போது விறகுலாம் தூக்கிட்டு போகலாம் சுட்டா போட்டுட்டு வர வேண்டியதானே. அங்க ஊர்பட்ட காட்டுக்கருவை எதுவுமா கிடக்குது, ஜனங்களே அங்கதான் விறகு பறிக்கு பொங்க வைக்கிறாங்க, இவனால மட்டும் முடியாதா? ம் பேசுற பேச்ச பத்தியா சொல்லியா? ஆமாமா எப்படி சொல்லுவான்? ஆத்தாவுக்கு நல்லது கெட்டது தெரிஞ்சாலும் நம்மளுக்கு தெரியுமா எனக்கு? ம் ம் நல்லா தேடிச்சு ஆத்தாள் மயனும்.
அம்மா அதான் சொல்றாளம்மா, ஊர்பட்ட காட்டுக்கருமா முள்ளுங்கல்லுமா கிடக்குது கோயில்ல, அங்கேயே பொங்க வைக்க உங்களுக்கு இது இல்லைன்னு தூக்கிட்டு வரியா? உங்களெல்லாம் டேட்டி நாமும் முள்ளு பறிக்க தரமா, போடுங்க வாங்கம்மா. அவளுக்கு சும்மா அப்புறம் அவளை கத்த விட்டுக்கிட்டு இருக்காம கிளம்புற நேரத்துல போடுங்கம்மா, போட்டு வண்டியில இருங்கம்மா.
ஆமா கிழவி, நம்ம அப்படியே யூஎஸ் அமெரிக்காவுக்கு போறோம். அங்க காட்டுக்கருவே இருக்காது, அங்க கூட தான் விவசாயம் எல்லாம் பண்றாங்களாம். போட்டுட்டு வாரியா, இந்த அக்கா ஆறுக்கு மங்களை காட்டுக்குள்ள போறோம், அங்க நம்ம வரவு கிடைக்காம வரவு. வா கிழவி போட்டுட்டு போட்டுட்டேன் முடி போட்டுட்டேன். ஏறுவோமா? பொங்க சட்டி கரண்டி இரண்டி எல்லாம் எடுத்துட்டியா? ம் ஆமா ஆமா, அவங்க கிட்ட கேட்டுட்டு எடுத்து வைக்கிறாங்க. அதெல்லாம் நாங்க நேத்தே கழுவி கிழுவி நீட்டா எடுத்து வச்சுட்டோம். அதென்ன வாய் கோணிக்கிட்டு இருக்கு? கோயிலுக்கு போகும்போது இந்த முனசு கிணச்சுக்கிட்டு இருக்கிறது வாயை கோணிக்கிட்டு வைக்கிற வேலை எல்லாம் இருக்கக்கூடாது. வாயெல்லாம் நேரம் வச்சுக்கிட்டு ஒழுங்கா சந்தோஷமா ஏறணும். ஆமா, இவ போடுற ஆட்டத்தை பத்தி எல்லாம் நம்ம சொல்றதெல்லாம் காதுல வாங்க மாட்டா. அவ வச்சதுதான் இந்த வீட்டுல சட்டம். போனல அதையும் இதையும் பார்த்துக்கிட்டு இப்படித்தான் இருக்கணும் அப்படித்தான் இருக்கணும்னு உசுர வாங்குற அத்தியில. ஆமா, ஐயா ஐயா வண்டி எடுத்து போட்டாங்க. அடே அடே இன்னும் ஏறல முடியுமா? அடே அடே சொல்லு. அடே டிரைவர் தம்பி, டிரைவர் தம்பி, டிரைவர் தம்பி நில்லு பண்ணிருப்பா. அப்படி ஸ்டார்ட் பண்ணாதான் ஒடியாருங்கிற கண்ணை ஸ்டார்ட் பண்ண சொன்னேன். நில்லு டிரைவர் தம்பி பத்தியில தம்பி ரொம்ப எட்டு குத்துக்கு இலைய இல்ல நீங்க பச்சை பிள்ளை மாதிரி இருக்க அந்த பையன் அவங்களுக்கு அவங்க தம்பி போடுறாங்க. தம்பி கிளம்பி நீங்க தம்பி போட்டது போதும், ஏறியாச்சா?
செல்லம்மா செல்லம்மா சங்கராசு, என்னப்பா அவங்க ஆளுக்கால பேர் அவங்க கிளம்பிக்கிட்டு இருந்துட்டா மத்த சாமான் சட்டிலாம் எப்படி எடுத்து வைக்கிறது? வந்து எடுத்து வைங்கப்பா, வாங்கப்பா, ஒருத்தனையும் காணாமே.
தாத்தா அம்மா இப்பதான் குளிச்சிட்டு சேலை கட்ட போயிருக்காங்க தாத்தா, சேலை கட்டிட்டு வரட்டும். ஆமா தாத்தா, கார்ல தானே போறோம், அதனால சீக்கிரம் போயிடலாம்ல. பஸ்ல போற மாதிரி கத்திட்டு இருக்கீங்க.
என் பேத்தியா கேக்குறதும் சொல்றதும் சரிதான். இப்ப கார்ல வண்டியில ஏறி உக்காந்தா அரை மணி நேரம் தான் கொண்டு போய் இறக்கி போறாங்க. அந்த காலத்துல நாங்க குலதெய்வ கோயிலுக்கு போக வண்டி மாடை பூட்டுனோம்னா காலையில மதியம் சாயந்தரம் ஆகி போயிரும். ஒண்ணுக்கு பின்னாடி ஒண்ணு வண்டி மாடு வர போற அழகே அழகுதான். அது ஒரு காலம்தான். ஆனா எல்லாம் மாறி போச்சு. இந்த பொம்பளையே கிளம்புறது மட்டும் மாறுது இல்லையே.
ஐ, மாட்டு வண்டியில போவீங்களா தாத்தா? ஐயோ சூப்பரா இருக்கும்ல. என்ன பேத்தியாளுக்கு ஐயாவுக்கு என்ன ஒரே கோயில் விஷயமா மாட்டு வண்டி கீட்டு வண்டிட்டு பேசிக்கிட்டு இருக்கீங்களே. மாமா கொஞ்சம் லேட் ஆகி போச்சு, மாட்டை கட்டி எதை கட்டி, ஆமா கோழி கூடெல்லாம் திறந்து விட்டு அடைச்சுட்டு எல்லாம் வரதுக்கு லேட் ஆகி போச்சு மாமா. இந்த எடுத்து வச்சுட்டேன், கிளம்பி போடலாம் கிளம்பி போடலாம். அடியே மாரிமுத்து, ஐயா சொல்றது சரிதாமடி. நம்ம குலதெய்வ கோயிலுக்கு சிவராத்திரிக்கு மாட்டு வண்டி பூட்டி போனோம்னா காலாம்பரம் எந்திரிக்கணும். எந்திரிச்சு கட்டுச்சோறு கட்டி புளிச்சாதம் செஞ்சு லெமன் சாதம் செஞ்சு கத்திரிக்காய் முருங்கைக்காய் வெண்டைக்காய் உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் போட்டு புளிக்கறி வச்சு கட்டி கொண்டுட்டு போய், ஆமா அம்பிட்டு வேலை பாப்பா. இப்ப அதெல்லாம் இல்ல, அங்க அன்னதானம் சாப்பிட முடியாம போட்டுக்கிட்டு இருக்காங்க. அன்னதானம் அதுவும் இப்ப கார் வசதி கீர் வசதியுமா போய் போச்சு. இப்ப என்னதில அம்பிட்டு லேட் ஆகி போயிருது கிளம்புறதுக்கு. அந்த காலத்துல சொடியாம தூங்காம கொள்ளாம விடியமுன்னா கிளம்பி போயிருவோம்.
ஆமாடா தங்க, ஆமா அம்மா சொல்ற மாதிரி கட்டுச்சோறு கட்டி போகணும், புளிச்சோறு லெமன் சோறுன்னு. சரிப்பா செல்லுமா, அப்ப நீ கிளம்பிட்டில, எடுத்து வச்சிருவா, வண்டி நிக்கிறது எல்லாத்தையும் எடுத்து வச்சிருவாப்பா. இவன் என்னடா மாப்பிள்ளை பையன் மாதிரி தலையை சீவன சொல்லையே சீவிக்கிட்டு இருக்கேன். அடே சின்னவனே, அட வாடா வந்து கூட மாதிரி எடுத்து வைக்கப்படாத எல்லாத்தையும்.
தம்பி வாப்பா, கிளம்பியாச்சா? இதெல்லாம் எடுத்து வச்சிருக்கலப்பா. அப்புறம் விஜய் வந்து மாப்பிள்ளதே மாப்பிள்ளை இல்லையா? ஏங்க மாமா, இந்த வருஷமே ஆள் ஒத்த ஆளா வராங்க. அடுத்த வருஷம் நல்லபடியா கல்யாணம் கல்யாணம் முடிச்சு போட்டோம்னா பொண்டாட்டியோட வருவா குலதெய்வ கோயிலுக்கு போயலாம் சிவராத்திரிக்கு. வெக்கத்தை பத்தியா சித்தப்பாவுக்கு என்ன விசை? அண்ணி சொல்றது சரிதானே? சித்தா, சித்திய நினைச்சு வெக்கப்பட்டதெல்லாம் போதும், எல்லாரும் போயிட்டாங்க, வா சித்தா.
கள்ளி போமா, வா போலாம்.
ஒருத்தலையும் காணா, எல்லாரும் ஏறி இருச்சுல வண்டியில. அந்த மனுஷன் இருக்காரே, மனுஷன் என்னைய கட்டுனவரு மருமகளை வாத்தா வாத்தா வாத்தான்னு கத்திட்டு கிடப்பாரு. மயனை தங்கராசு தொங்கராசு பேத்தியாவ ஆத்தாதுன்னு பேசுவாரு. ஒரு பண்டாட்டிய வண்டி வந்துருச்சுடி ஏறடி கிளம்புடின்னு ஒரு வார்த்தை சொல்றாரா? ஆமா, என்ன கட்டை பைய வச்சுட்டு போயிருக்குதுங்களே, இதை யாரை தூக்குறது, இதை யார் ஏத்திக்கிட்டு போறது?
சின்னம்மா நீங்க போய் வண்டியில ஏறுங்க, பையன் நான் எடுத்துக்கிறேன் போங்க.
கையில கணத்தை வச்சுக்கிட்டு இதானே வந்து நீ எடுக்கிற? போய் வண்டியில நீ ஏத்து, நான் எடுத்துக்கிட்டு வண்டியை வீட்டு கதவை கதவெல்லாம் பூட்டிட்டு வரேன் போங்க. ஆ சரி சின்னம்மா, அப்ப வாங்க எடுத்துக்கிட்டு வாங்க. குந்தானிய காணா ஏறி போயிட்டாலும் முத ஆளா போயிட்டாலும் வண்டியில போய் உட்காந்துக்கிறோம்னு சீட்டு கீட்டு கிடைக்காதுன்னு சம்முன்னு போய் உட்காந்துடலான்னு போயிருப்பா போயிருப்பா. புருஷங்காரன வேலையெல்லாம் ஏவ விட்டுட்டு போயிருப்பா. ஏன் வீட்டை போட்டெல்லாம் கொள்ளலாம் கடைசி ஆளா கிளம்பி வந்தா ஏ கண்ணான கண்ணே நீ கண்ணுறங்கு, ஏ முத்தான முத்தேனி கண்ணுறங்கு, ரோ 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 ரே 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 ரே. அடியலே, ஐயா புள்ள தூங்குறாளே, முண்டிக்கிட்டே கிடக்குறா. அடியே பாலெல்லாம் நல்லா வயிற்றுக்கு கொடுத்தியா இல்லையா? முண்டிக்கிட்டே இருக்கிறா. எந்திரிக்கிறக்குள்ள சட்டை போட்டு சீக்கிரம் கிளம்பி வாங்க வெளியே. புருஷனை பண்ணாடி ரூமுக்குள்ளேயே தான் நோண்டிக்கிட்டு இருப்பிய. வாங்க போதும். அதை கட்டுவா இதா உருவா அதை வைப்பா, இதை வைப்பா, உன்னை போட்டமா எடுத்தமா கட்டணமான்னு வர மாட்டா இவ. வரியலா இல்லையா? சீக்கிரம் வண்டி வந்துடுறான். என்ன நான் கத்திக்கிட்டு இருக்கேன், ஒரு சத்தத்தையும் காணா. தம்பி டேய் டேய்,
ம், ஐயோ அம்மா கூப்பிடுறாங்களே. நெட்டு ரெடியா? நெட்டு அம்மா கூப்பிட்டுட்டே இருக்காங்க பாரு, கிளம்பிட்டீங்கன்னா போக முடியாது தானே. நெட்டு, நெட்டுமா, என்னம்மா நெட்டு என்ன ஏன் ஒரு மாதிரியா இருக்க?
ஒன்றும் இல்லை ப்ரூஸ், ஒன்றும் இல்லை.
நெட்டு நீ ஒன்றும் இல்லைன்னு சொல்கிறத பார்த்தா உன் முகத்தை பார்த்தா தெரியாதா இருக்கா இல்லையான்னு? நீ ரெண்டு நாளாவே சரியில்லை நெட்டு. நேற்று லவர்ஸ் டேக்கு சாக்லேட் வாங்கி கொடுத்தா எப்போது உடனே பிச்சு உடனே தின்றுவ. நேற்று வாங்கி அப்படியே டேபிளில் போட்டு போகும்போதே எனக்கு ஏதோ கஷ்டமாக இருந்துச்சு. உனக்கு என்ன பிரச்சனை? எதுவாக இருந்தாலும் சொன்னா தானே நெட்டு தெரியும் எனக்கு.
என்னன்னே தெரில ப்ரூஸ், இப்போ ரெண்டு மூணு நாளாகவே ஒரே மைண்டு அப்செட்டாகவே இருக்குது. எல்லா பொண்ணுங்களுக்கும் மாசமாக இருக்கும் போது தான் அப்பா அம்மா ஞாபகம் வரும்னு சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு புள்ள பிறந்ததுக்கு அப்புறம் தான் எங்கள் அப்பா அம்மா ஞாபகம் ரொம்ப வருது. நாளைக்கு குலதெய்வ கோயிலில் தொட்டி கட்ட போகிறோம் நம்ம மகளுக்கு. ஆனால் எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குது.
சோ நெட்டுமா, நீ ஏன் தைரியமான பொண்ணு, நீ எப்படி வருத்தப்பட்டா உனக்கு போய் நான் என்ன ஆறுதல் சொல்ல முடியும்னு சொல்லு. அவங்க வந்துருவாங்க, கண்டிப்பாக நான் சேர்த்து வச்சிடுறேன், நான் கூட்டிகிட்டு வந்துடுறேன் நான் சொல்ல முடியும்னா? ஐயோ நடக்கணும்னு இருந்தால் கண்டிப்பாக நடக்கும். இந்த வருஷம் இல்லாட்டி அடுத்த வருஷம், அவ்வளோதான் நெட்டு. எப்படி உங்கள் அப்பா அம்மா உங்கள் அப்பா அம்மா இல்லைன்னு ஆக போதா என்ன? அவ்வளோதாம்மா சொல்ல முடியும் நெட்டு, புரிஞ்சுக்கடா.
அடே தம்பி, அடியேனே இவன் பண்ணிக்கிட்டே இருப்பா. பொட்டு அடிக்கவும் தலை சீவவும் பொட்டு வைக்கவும் அழிக்கவும் ஊரே கிளம்பிருச்சு, ஊரே கிளம்பிருச்சு. வர்றீங்களா இல்லையா வெளியே?
வாங்க ப்ரூஸ், அத்தை கத்திக்கிட்டே இருக்காங்க. வர்றோம் வர்றோம் அத்தே, வரோம் அத்தே.
ஏமா கத்திக்கிட்டே இருக்கியே? டிரைவர் தான் ஃபோன் பண்ணாப்ல இல்லை, எனக்கு தான் வர டைம் தெரியும்ல. பாப்பாவே இப்பதான் அழுதுட்டு தூங்குறா, அவளை மடியில வச்சுட்டு இந்த கத்து கத்திக்கிட்டு இருக்கிய.
அட ஊரே கிளம்பிருச்சு. ஒரு விசேஷ கோயில் குளத்துக்கு போறோம்னா கால காலத்துல வெளில கிளம்பணும்னு இல்லை, எப்போது இப்படித்தானா? ஆமா, அந்த டிரைவர் போயிட்டு சொல்லிரு, நேரா கோயிலுக்கு விட்டாம டவுனுக்குள்ள போயிட்டு போகணும். தேங்காய் பழம்லாம் முப்பது நாற்பது நாற்பது தேங்காய் எடுக்கணும். நேரம் ஆகும், ரெண்டு மணி நேரம் டவுனுக்குள்ளே ஆகி போயிடும். அப்புறம் தான் கோயிலுக்கு போகணும். நம்ம வீட்டிலே இவ்வளவு லேட்டா கிளம்பிக்கிட்டு இருந்தோம்னா அப்புறம் தேங்காய் பழம் பூ எல்லாம் வாங்கணும்ல, அது கூட்டமா இருக்கும் இன்னைக்கு. ஏன்டா நான் போய் வாங்குற மாதிரி இருந்தா நாற்பது தேங்காய் டக்கு டக்குன்னு சுண்டி பார்த்து சீக்கிரம் எடுத்து போடுவேன். என்னாலதான் ஓடி அடிச்சு கடையில வாங்க முடியுதா? அந்த புள்ளைய வச்சுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருப்பேன் வண்டிக்குள்ள. நீங்க நீங்க போய் வாங்கணும்ல. ஒரு பொருள் வாங்குறதுக்கே ஒரு மணி நேரம் ஆக்கி புரிவியா புருஷனை பொண்டாட்டி. அதுக்கு தான் கத்திட்டு கிடக்கிறேன். காலாத்துல போனோம்னா நாற்பது தேங்காயை பொறக்கணும். அவ பொறக்கி எடுக்கிறதுக்குள்ள முடிஞ்சு போயிரும். அதுக்கு தான்டா காலாம்பரம் வீட்டை விட்டு கிளம்பி போட்டோம்னா அங்கிட்டு போய்க்கிறலாம்ல. ஆமா, பூவெல்லாம் பார்த்து வாங்கணும். நல்லா மலர்ந்த பூவை வாங்கி போடக்கூடாது, காலையில தான் அர்ச்சனை பண்ணுவோம். அதனால நல்ல பூவை முட்டா இருக்கிற மாதிரி பார்த்துக்கிறங்க. வாழைப்பழம் நல்லா அரைக்காயா பார்த்து வாங்கிருங்க. ரொம்ப பழுத்தது வாங்கினீங்கன்னா நல்லா நல்லா இருக்காது. தேங்காய் நல்லா புது தேங்காயே ஒரு நாற்பது தேங்காய் மாலை இப்படித்தான். அப்புறம் சாமி சாமான் போடணும்னு சொன்னா சூடம் பத்தி கித்தி எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டு கிளம்பிட வேண்டியது. நேரம் வண்டியை வந்து கோயிலுக்கு விட்டு போறாமே. ஆமா, டவுனுக்குள்ள விடுங்க. வாங்க, இதை எடுத்துக்கிறீல்ல? புள்ளைய தூக்கிட்டு வரவா?
சரி சரி சரிம்மா, அதெல்லாம் வாங்கிட்டு சீக்கிரம் போயிடலாமா. அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். நீங்க பாப்பாவை தூக்கிட்டு வெளியில போங்கம்மா. நெட்டு செல்ஃப்ல சாவி இருக்கு பாரு, வீட்டை போட்டு சாவி எடுத்துட்டு வா.
போயிடலாம் போயிடலாங்கிறவ விளக்கு பூச்சி அஞ்சரை மணிக்கெல்லாம் ஆரம்பிச்சு விடுவாங்க. அப்புறம் போய் நம்மளும் விளக்கு போடணும்ல. பாதியோட விளக்கு பூச்சை நடந்துகிட்டு இருக்கும்போதா போறது? அதுக்கு தான் கத்துறது. எந்த இதுவாவது பதட்டம் இருக்குதா அவன் பொண்டாட்டிக்கு? கோயில் குளம் போனா அசால்ட்டா தான் கிளம்புவா. என்னைக்கு அசால்ட்டு தான்.
அத்தை, நீ பதறாம இருந்தினாவே விளக்கெல்லாம் நல்லா போட்டு நல்லா ஏறியும் அத்தை. வாங்க அத்தை, இதெல்லாம் போட்டுக்கிறலாம் வாங்க.